பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் பனிரெண்டு, இறை வார்த்தை இருபத்தி ஏழு. காட்டுச் செடிகள் எப்படி வளர்கின்றன என கூர்ந்து கவனியுங்கள். அவை உழைப்பதுமில்லை, நூற்பதுமில்லை. ஆனால் சாலமோன் கூட தம் மேன்மையெல்லாம் அவற்றில் ஒன்றை போல் அணிந்திருந்ததில்லை என நான் உங்களுக்கு சொல்கிறேன். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் இந்த மாதம் முழுவதும் அநேக தவ முயற்சிகளில் ஈடுபட்டு பல வகையான ஜெபங்களை செய்து மன வலிமை ஜெபத்தையும் செய்து உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்கு உதவி செய்து கொண்டு இருக்கின்றோம். உண்மையிலும் உண்மையுமாக நீங்கள் உத்திரிக்க ஸ்தலம் என்றால் என்ன என்பதை கண்டிப்பாக இந்த மாதத்திலே நான் கொடுத்த அந்த செய்தியின் வழியாக அறிந்திருப்பீர்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த செய்திகள் நானாக உங்களுக்கு கொடுத்தது அல்ல, ஆண்டவர் தாமே உங்களுக்கு கற்றுத்தரும்படியாக எனது மூலமாக செயல்பட்டார். எனவே ஆண்டவருக்கு எல்லா புகழும் மகிமையும் சேருவதாக. அன்பார்ந்தவர்களே, குற்றங்களுக்கு ஏற்ப உத்தரிக்கின்ற ஸ்தலத்தில் கைமாறு கிடைக்கும் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். நீங்கள் கேட்கலாம், அது எப்படி ஃபாதர், நம்மளுடைய குற்றத்திற்கு ஏற்ப உத்தரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக நாம் செல் ஜெபிக்கும் பொழுதும் நம்முடைய குற்றங்களுக்கு ஏற்ப நமக்கும் கைமாறு கிடைக்கும் என்பதை நீங்கள் ஒரு கேள்வியாக கேட்கலாம். அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொருவருடைய குற்றத்திற்கும் தண்டனை உண்டு. இந்த உலகத்தில் ஏதாவது தவறு செய்தால் நம்மை தண்டிப்பதற்காக அரசாங்கம் காவலர்களை வைத்திருக்கின்றது, காவல் நிலையத்தை வைத்திருக்கின்றது. நாம் பார்க்கின்றோம், அங்கே நீதி தலைவர்கள் இருக்கிறார்கள், நீதிபதிகள் இருக்கிறார்கள். அவர்களை நம் அவர்கள் நமக்கு தண்டனையை கொடுப்பார்கள். அதே போல் நம்மை உருவாக்கிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாம் வாழ வேண்டும் என்பதற்காக நமக்குள் ஒரு ஆத்துமாவை வைத்திருக்கின்றார். நம்மளுடைய உடலுக்குள் அதை வைத்திருக்கின்றார். எனவே நாம் நமது உடலை பேணி காக்காமல் இருந்தோமே என்றால், நம்மளுடைய உடலை கட்டுப்படுத்தி கட்டுப்பாடோடு வைக்காமல் இருந்திருந்தோமே என்றால், உண்மையிலே இந்த பாவத்தின் நிமித்தம் நாம் தண்டிக்கப்படுவோம். பாருங்கள், பெரும் குடிகாரர்கள் உண்டு, புகையிலை பழக்கத்திற்கு அடிமையானவர்கள் உண்டு, உணவு பிரியர்கள் உண்டு, சொல்லொன்னா தாகத்திற்குள் பசி எடுத்து அவர்கள் போய் அநேக உணவுகளை உண்டு தன்னுடைய உடலை அவர்கள் மிகவும் மகிழ்ச்சியாக வைத்து கொண்டு இருக்கிறவர்கள் உண்டு. தன்னுடைய உடலினால் சிற்றின்பத்திற்கு அடிமையாக்கி தன்னுடைய சிற்றின்பத்தில் விழுந்து அவர்கள் தன்னுடைய ஆத்மாவை இழந்து பெரும் துன்பத்தை வருவித்துக் கொண்டு இருப்பார்கள். அதே போல் கடவுளுடைய சித்தத்தை பின்படுத்தா பற்றாதபடி அகங்காரத்தோடும் பேராசையோடும் கடவுளுக்கு விரோதமாகவும் செயல்படுகிறவர்கள் உண்டு. இப்படிப்பட்டவர்கள் கடவுளை வேதனைப்படுத்துகிறார்கள். இப்படிப்பட்டவர்களுடைய குற்றத்திற்கு ஏற்ப உத்தரிக்க ஸ்தலத்தில் அவர்களுக்கு கைமாறு உண்டு என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். ஆனால் அன்பார்ந்தவர்களே, இந்த ஆத்துமாக்களை நாம் பார்க்கும் பொழுது இவர்கள் தான் சுய நினைவோடு தான் அந்த பாவங்களை செய்கிறார்கள். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை சீர்தூக்கி பாருங்கள். நீங்கள் செய்த பாவங்களை நினைத்து பாருங்கள். அந்த பாவங்கள் எல்லாமே நீங்கள் சுய நினைவோடு செய்ததாக தான் இருக்கும். எந்த ஒரு மனிதனும் அறியாமல் தவறு செய்வதில்லை. சிறு பிள்ளைகள் செய்யலாம். ஆனால் விவரம் தெரிந்த எந்த ஒரு மகனும் மகளும் அவர்கள் அந்த உலகத்திலே தன்னுடைய சுய நினைவோடு தான் பாவத்தில் விழுகிறார்கள் என்பதை அறிந்திருக்க வேண்டும். எனவே தான் ஆண்டவர் அருமையாக இந்த நாளில் சொல்லுகின்றார், காட்டு செடிகள் எப்படி வளர்கின்றன என கூர்ந்து கவனிங்கள். அவை உழைப்பதும் இல்லை, நூற்பதும் இல்லை. ஆனால் சாலமோன் கூட தன்னுடைய பெருமையில் அவர் நினைத்திருக்கவில்லை. அன்பார்ந்தவர்களே, நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், எந்த ஒரு மனிதன் நான் என்கின்ற அகங்காரத்தோடும் பெருமையோடும் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறானோ அவனுடைய ஆத்துமாம் கண்டிப்பாக நரகத்திற்குள் போகும். அதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். பெருமை பாராட்ட விரும்புகிறவர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து பெருமை பாராட்ட வேண்டும் என்று சொல்லி பவுலடியார் சொல்லுகின்றார். எனவே இந்த நாட்களிலே நாம் மீதி இருக்கக்கூடிய நாட்களிலே இன்னும் அதிகமாக தப முயற்சிகளினாலும் தன்னுடைய உடலை கட்டுப்படுத்தி ஆண்டவருக்கு பணிந்து பிறருக்கு உதவி செய்து நாம் வாழக்கூடிய வேளையிலே ஆண்டவர் நம்மையும் ஆசீர்வதிப்பார். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்கும் பொழுது அந்த ஆத்துமாக்களும் மோட்ச பாக்கியத்திற்குள் கடந்து செல்லும். பிரியமானவர்களே, நடந்த ஒரு புதுமையை உங்களோடு நான் பகிர்ந்து கொண்டு உங்களுக்காக உங்களுடைய ஆத்துமாவுக்காக நான் ஜெபிக்கின்றேன். ஒரு அருமையான ஒரு மனிதர் ஒரு பொல்லாத நோயினால் பாதிக்கப்பட்டு மிகுந்த துயரத்தோடு வாழ்ந்து கொண்டு இருந்தார். ஒரு நாள் அவருடைய வேதனை தாங்க முடியாமல் அவர் ஆண்டவரிடம் இவ்வாறு மன்றாடினார்: ஆண்டவரே, ஒன்றில் எனக்கு சுகத்தை தாரும், அல்லா இல்லாவிட்டால் என்னை இந்த உலகத்திலிருந்து நீர் எடுத்துக்கொள்ளும் என்று சொல்லி அவர் மன்றாடினார். அந்த நேரத்திலே அவருக்கு முன்பாக ஒரு வானதூதர் தரிசனமாகி அவரிடம் கேட்டார், நீர் இன்றும் ஒரு ஆண்டு இதே வேதனையோடு நோயோடு துன்புற விரும்புகிறீரா, அல்லது நீர் ஒரு மூன்று நாட்கள் நீர் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்க விரும்புகிறீரா என்று ஒரு கேள்வியை கேட்டாராம். அப்பொழுது அந்த மனிதன் தன்னுடைய உடல் நோயினால் வேதனைப்படுவதை நினைத்து, நான் மரித்து உத்திரிக்க ஸ்தலத்தில் மூன்று நாட்கள் இருக்க வேண்டும், எனவே என்னுடைய என்னை நீர் எடுத்துக்கொள்ளும் என்று சொல்லி அவரிடம் மன்றாடினாராம். அவருடைய வார்த்தையின்படி அவருடைய மன்றாட்டின்படி அவர் மரித்து போனார். மரித்து போன பிறகு அவருக்கு அவருடைய ஆத்துமாவுக்கு கடும் கோபம் வந்தது. அவர் பார்த்தார், ஒரு வருடம் கழிந்து போய்விட்டது. அவர் நினைத்தார், என்னிடம் வந்து பேசியது உண்மையான வானதூதர் இல்லை, ஒருவேளை சாத்தானாக தான் இருக்க முடியும் என்று சொல்லி அவர் நினைத்து கொண்டு உத்திரிக்க ஸ்தலத்தில் இருந்த பொழுது மீண்டும் வானதூதர் அவரிடம் தோன்றினாராம். தோன்றி அவரிடம் சொல்லி இருக்கின்றார், அருமையா அன்பார்ந்த சகோதரனே, உன்னுடைய உடலை இன்னும் கல்லறைக்குள் பிதை புதை குழிக்குள் வைக்கவில்லை. உன்னுடைய வீட்டிலிருந்து இறந்து போன உன்னுடைய சரீரத்தை இன்னும் தூக்கி கொண்டு போகவில்லை. நீ ஒரு வருடம் ஆகிவிட்டது என்று சொல்லுகின்றீரே என்று சொல்லி கேட்டாராம். ஆம் அன்பார்ந்தவர்களே, அந்த ஒரு நாள் கூட, ஒரு நிமிடம், ஒரு நிமிஷம் அந்த உத்திரிக்க ஸ்தலத்தில் ஒரு மணியாக ஒரு ஒரு வருடமாக இருந்தது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். எனவே நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் எப்படிப்பட்ட பாவங்களை செய்கின்றோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே பாவத்தில் இருந்து வெளியிலே வருவோம். நினைத்த பாவ செய்த பாவங்களை நினைத்து இந்த நாளிலே நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்வோம். பரிசுத்த வாழ்க்கை வாழ்வோம் என்று சொல்லி முடிவு எடுப்போம். ஆண்டவரிடம் ஒரு பொருத்தனையை செய்வோம். ஆண்டவரோடு இருப்போம். ஆண்டவருடைய கரத்தை பிடித்து நடப்போம். ஆண்டவரோடு எப்பொழுதும் ஒன்றித்திருக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை கேட்போம். நல்ல ஞானத்தை தாரும் என்று சொல்லி கேட்போம். ஆண்டவர் நம்மை பொறுப்பெடுத்துக் கொள்வார். எப்படிப்பட்ட பாவியாய் நீங்கள் இருந்தாலும் சரி, இந்த நாளில் ஒப்புரவாகி மன்னிப்பு கேளுங்கள். ஆண்டவர் உங்களுடைய பாவத்தை மன்னிப்பார். நீங்களும் மற்றவர்களுக்காக ஜெபிக்கும் பொழுது அவர்களுடைய பாவங்களை மன்னித்து ஆண்டவர் அவர்களை மீட்டருள்வார். எனவே இந்த நேரத்திலே சில மணித்துளிகள் என்னோடு இணைந்து நற்கருணை நாதரிடம் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் நீங்கள் ஜெபிப்பீர்களா? இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூய நல் ஆவியே, தந்தையே, இந்த காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, இந்த காலை பொழுதிலே உமது உன்னதமான பிரசன்னத்தினால் எங்களை நிரப்பி உமது இரக்கத்தினாலும் கிருபையினாலும் தாங்கிக் கொண்டு எங்களுடைய பாவங்களை மன்னிக்க, நாங்கள் செய்த பாவங்கள் எல்லாம் சுய நினைவோடு செய்த பாவங்கள் தான் என்பதை எங்களுக்கு சுட்டி காண்பித்து இந்த நாளிலும் தகப்பனே, எங்களுக்கு ஞான உபதேசமாய் ஞானத்தோடு ஞானத்தை எங்களுக்கு கொடுத்து உமது வார்த்தையின் வழியாக கற்றுக் கொடுத்ததற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, இனி வரக்கூடிய நாட்களிலே தவ முயற்சிகளில் ஈடுபட்டும் என் ஆண்டவருடைய சித்தத்தின்படி நடந்தும் என் ஆண்டவருக்கு பணிந்து நடந்தும் பிறருக்கு உதவி செய்தும் ஆண்டவரே உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபித்தும் வாழக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. தகப்பனே, எங்களுடைய ஆத்துமாவை நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். எந்த சூழ்நிலையில் நாங்களும் பாவத்தில் விழுந்து விடாதபடி, யாரையும் பாவத்திற்குள் தள்ளிவிடாதபடி நாங்கள் வாழக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் தகப்பனே. இந்த அருமையான நேரத்திலே இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நாம் செய்த தவறுகளுக்காக மனம் வருந்துவோம். எந்த ஒரு பேராசைக்கும் இடம் கொடுக்காதபடி உலகத்தின் பின்பு சென்று உலக காரியங்களை செய்து நம்மளை கரைபிடித்து விடாதபடி உண்மையாக வாழ்வோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களுக்காக ஜெபித்து அவர்களையும் மோட்ச பாக்கியத்திற்குள் அழைத்து செல்வோம். இப்பொழுது நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை விசுவாசத்தோடு பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.